டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பவும்
செம்ம கோவத்துக்கு ஆளாகிட்டாங்க தங்கமயிலோட அம்மா.
நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒருத்தர் விடாமல் எல்லா பேரையுமே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேர் விடாதீங்கன்னு எல்லா பேரையும் சொல்லிடுறாங்க. அங்கேருந்து மகளிர் போலீஸ் வராங்க. போலீஸ் வந்துட்டு எல்லாரையுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அடைச்சி விட்டுறாங்க. வீட்டுக்கு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க தங்கமயிலோட அம்மா. தங்கமயில் கேட்குறாங்க, என்னாச்சும்மா, என்ன செஞ்சு வச்சுருக்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு வர, என் வாழ்க்கை இப்படி உனக்கு கேள்வி குறையாக இருக்குது, உனக்கு சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கேட்க, ஏய் நீ சும்மா இருடி, நான் போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தரை விடாமல் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன்டி, இன்னும் மட்டும் குடும்பமே ஜெயிலில் உட்காந்துருக்கும் அப்படின்னு சொல்லவும் தங்கமயிலுக்கு செம்ம ஷாக். அட பாவிங்களா, என் வாழ்க்கையை ஏற்கனவே போய் சொல்லி இந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் வரைக்கும் வந்து நிற்கிது, இதில் பார்த்தீங்கன்னா போய் அவங்க எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருக்கியே, போச்சு போச்சு. ஃபஸ்ட்டாவது சேர்றதுக்கு ஒரு இது சான்ஸ் இருந்துச்சு, இப்போ சுத்தமாக வெறுத்து ஒதுக்கிட்டாரு, ஒதுக்கிடுவார் என்ன. அந்த குடும்பம் என்னை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிச்சு. ஆனால் சரவணன் மாமாவை எப்படியாவது நான் கன்வின்ஸ் பண்ணி சேர்ந்துருப்பேன். இப்போது அந்த குடும்பமே என்னை வெறுக்கிற அளவுக்கு நீ பண்ணிட்டு வந்துட்டீல, அவ்வளோதான், சுத்தமாக என் வாழ்க்கையே இல்லாமல் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லி அழுதுகிட்டே என்ன செய்கிறாங்க, ஆட்டோவை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் பின்னாடியே வராங்க. தங்கமயில் போயிட்டு வாசலில் இறங்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே கைது செய்து உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் ஜெயிலுக்குள்ளே நிற்கவும் தங்கமயில் உள்ளே ஓடி போய், ஐயோ மாமா அத்தை எல்லாரையும் பார்த்து, ராஜி பதறாதீங்க, பதறி போய் அத்தை நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நான் உண்மையாக கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அம்மாவும் அப்பாவும் தான் லூசு மாதிரி பண்ணிட்டுங்க, என்னை மன்னிச்சிடுங்க அத்தைன்னு அங்கேயே என்ன செய்கிறாங்க, காலில் விழுந்துடுறாங்க. தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. ஏய் தங்கமயிலு இங்கே வா, உனக்கு ஒன்றும் தெரியாது, இங்கே வாடி வாடின்றாங்க. நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை உண்மையாக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அம்மாவும் அப்பாவும் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ச்சே உனக்கு இவ்வளோ நாள் சோறு போட்டு ராணி மாதிரி பார்த்துக்கிட்டதுக்கு எங்களுக்கு கொடுத்த மரியாதை இதுவா அப்படின்னு சொல்லி அங்கே கோமதி நின்று கத்த, அத்தை உண்மையாக சொல்கிறேன், நான் எதுவுமே பண்ணல, அம்மா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தா உனக்கு தெரியாதா, உனக்கு தெரியாமல் தான் இந்த வீட்டு மருமக உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு எங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்களா? நல்லா உண்ட வீட்டுக்கு ரெண்டாகம் பண்ண மாதிரி நல்லா வந்து நல்ல மரியாதை கொடுத்து எங்களை வந்து இப்படி சூப்பராக நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டியே, இவ்வளோ நாள் உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டோம், ஏண்டி உனக்கு ஏதாவது குறை வச்சுருந்தோமா, இல்லை சோறு போடாமல் வளர்த்தோமா, உள்ள ஒரு நகை கேட்டிருப்போமா, நீ கொண்டு வந்த நகையில் ஒரு நகை கேட்டிருப்போமா அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் ராஜு வந்துட்டு, மேம் இருங்க மேம், இவங்க கொண்டுட்டு வந்த 60 80 சவரன் நகையில் 10 சவரன் மட்டும்தான் தங்கம், பாக்கியெல்லாம் பித்தளை அப்படின்னு சொல்லவும், இது என்னம்மா புது கதையாக இருக்குது அப்படின்னு போலீஸ் கேட்க, அப்படிலாம் இல்லை மேடம், இவங்க தான் வரதட்சணை போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்தி என் பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பி இப்போ டிவோர்ஸ் நோட்டும் அனுப்பி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் சொல்ல, அங்கேயே கோமதி, பாண்டி, சரவணன் எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு கோமதி கேட்க, ஆமாத்தை, நான் அன்றைக்கி நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்துச்சுல, அப்போ தான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். தங்கமயில் அவங்க அம்மா கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க, ராஜி மட்டும் என் நகையை வாங்கி போட்டிருந்தானா எல்லாமே பித்தளைன்னு கண்டுபிடிச்சிருப்பான்னு. அப்போ தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும். அது அன்றைக்கே முன்னாடியே சொல்லி தொலைஞ்சா என்னடி, அப்போ இதுவும் பொய் தானா, நகை போட்டுட்டு வந்ததும் பொய் தானா அப்படின்னு சொல்லவும், அத்தை அதை விடுங்க அத்தை, நீங்கள் மொதல் வெளியில் வாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட போயிட்டு தங்கமயிலு இங்கே பாருங்கள், என்னை யாரும் கொடுமைப்படுத்தலை, நான் நல்லா தான் இருந்தேன், அவங்க வீட்டில் நல்லா தான் இருந்தேன், ஏதோ சின்ன சண்டை அதனால என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க, டிவோர்ஸ் நோட்டீஸ் கேட்டாங்க அனுப்பிட்டாங்க, அந்த கோவத்தில் அம்மாவும் அப்பாவும் வந்துட்டு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி வாபஸ் நானே வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படிலாம் பண்ண முடியாது, விசாரிச்சுட்டு தான் நாங்கள் அனுப்ப முடியும் அப்படின்றாங்க. இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்த நானே வாங்கிடுறேன்னு சொல்லிடுறேனே, இல்லை உங்கள் அம்மாவும் அப்பாவும் வாங்கினா தான் நாங்கள் வந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே தங்கமயில் போயிட்டு அவங்க அம்மா அப்பாவும் காலில் விழுந்து கேட்குறேன், தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நீ சும்மா இருடி, உனக்கு எதுவும் தெரியாதுடி, அதுங்க உள்ளே கிடக்கட்டும், நகையை வேற கண்டுபிடிச்சிட்டுங்க, இதோட நீ எப்படியும் வாழ முடியாது தான், பரவாயில்ல விடு, அந்த நகையாவது வரட்டும், நமக்கு திரும்ப வரட்டும், 50 பவுனாக நகையாக வரட்டும், நம்ம கொடுத்த நகை எல்லாமே பவுனாக மாறி வரட்டும் விடுடின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயில் இருந்துட்டு, என் வாழ்க்கையோட உனக்கு பவுன் தான் முக்கியம் போச்சா அத்தை, உண்மையாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணலத்தன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் என்னடின்னு சொல்லிட்டு இருக்கா, இவளுங்க ரெண்டு பேரும் சொல்கிறது உண்மையா அதுவும் பொய்யா அப்படின்னு சொல்லுவோம். தங்கமயில் இருந்துட்டு, அத்தை சும்மா இருங்க அத்தை, அதை வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் வீட்டிலலாம் பேச முடியாது, நீ இப்பயே பேசு அப்படின்னு சொல்லிட்டு, மேம் ப்ளீஸ் மேம் நாங்கள் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கேளுங்கன்னு கோமதி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சொல்கிறத கேளுங்க, ரெண்டு பேரும் சொல்கிறத கேளுங்க மேம், அது வந்து அது கொண்டுட்டு வந்த நகையே தங்க நகை கிடையாதான், நீங்கள் வேணால் வீட்டில் அப்படியே அவங்க கொண்டுட்டு வந்த நகை பேக் அப்படியே வீட்டில் தான் இருக்குது, அதை கொண்டுட்டு வந்து வேணால் திறந்து பார்த்துக்கோங்க, நீங்களே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தங்கமயிலோட அப்பா அம்மாவும் உடனே பொண்டாட்டி நகை தானேன்னு விற்று தான் கடையை டெவலப் பண்ணி பெருசாக பண்ணியிருக்காங்க, பண்ணிவிட்டு கவரிங் நகையை வாங்கி வச்சுருக்கலாம்ல மேடம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அடி பாவி பாவி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி செம்ம கோவமா.